அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு தமிழ் கற்கல ஓரெழுத்து ஒருமொழி சொற்கள் மா மற்றும் யா வரிசை சொற்களை பத்தி பார்க்கலாம். மா என்ற தனி எழுத்து அசோக மரம், யமன், காலம், சந்திரன், சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகியவற்றை குறிக்கும். மா என்ற தனி எழுத்து அம்மா, அழகு, அழைப்பு, அன்னம், லட்சுமி, உயர்ந்த, ஒரு நிறை, கருமை, குதிரை, சிறந்த, நில அளவை வகை, நிலம், நிறம், பிரமாணம், பெரிய, பெருமை, மாமரம், மாமை நிறம், வண்டு, வயல், வலி, விலங்கு ஆகிய பொருள்களை உணர்த்தும். மீ என்ற தனி எழுத்து ஆகாயம், உச்சி, உயர்ச்சி, உயர்வு, உயரம், பெருமை, மேல்புறம், மேலிடம், மேலே, மேன்மை ஆகிய சொற்களை குறிக்கும். மூ என்ற தனி எழுத்து முதுமை, மூப்பு, மூன்று ஆகியவற்றை குறிக்கும். மே என்ற தனி எழுத்து அன்பு, மேம்பாடு, மேல், மேன்மை ஆகியவற்றை குறிக்கும். மை என்ற தனி எழுத்து அஞ்சனம், ஆடு, இருள், எருமை, எழுதும் திரவம், கண்மை, கருநிறம், கருமை, குற்றம், நீர், பிறவி, மசகு எண்ணெய், மலடி, மேகம் ஆகியவற்றை குறிக்கும். இங்க எழுதும் திரவம்ன்றது இங்க். மோ என்ற தனி எழுத்து முகர்தல், மோதல் ஆகியவற்றை குறிக்கும். யா என்ற தனி எழுத்து தமிழ் எண் பத்தை குறிக்கும். யா என்ற தனி எழுத்து அகலம், இல்லை, ஐயம், மரவகை, யாவை, வினா ஆகியவற்றை குறிக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you guys.